அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் 111, புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் 1107. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. தம்மில் இருந்து தமது பாத்து உண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. அழகிய மாந்தளிர் நிறமுள்ள இப்பெண்ணைத் தழுவுதல் தம் வீட்டிலிருந்து தாம் ஈட்டிய பொருளை மற்றவர்க்கும் கொடுத்து தானும் உண்ட இன்பம் போன்றது. அழகிய மாந்தளிர் நிறமுள்ள இப்பெண்ணைத் தழுவுதல் தம் வீட்டிலிருந்து தாம் ஈட்டிய பொருளை மற்றவர்க்கும் கொடுத்து தானும் உண்ட இன்பம் போன்றது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.